ஹலோ வீவர்ஸ், வணக்கம். Srikasiselvam YouTube channel Erode. இன்னைக்கு நம்ம பார்க்க போற டாபிக் காசி யாத்திரை பத்தி தான். காசி யாத்திரைங்கிறது நம்ம ரெகுலரா போயிட்டு வந்துட்டு இருக்கிறோம். ஈரோட்ல இருந்து நான் கூட்டிட்டு போயிட்டு வந்துட்டு இருக்கிறேன். இந்த மூணு வருஷத்துல எட்டு முறை நம்ம காசி யாத்திரை போயிட்டு வந்தாச்சு. இப்ப வர்ற ஏப்ரல் மாசம் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு ஏப்ரல் மாதம் பன்னெண்டாம் தேதி நாங்க நாற்பத்தி எட்டு பேர் ஈரோட்ல இருந்து புறப்படுறோம். என்னோட சேர்த்து நாற்பத்தி ஏழு பிளஸ் ஒன்னு நாற்பத்தி எட்டு பேர். தேர்ட் ஏசி அல்லது தேர்ட் ஏசி எக்கனாமிக் எதில் புக்கிங் வாய்ப்பு இருக்கோ அதில் புக் பண்ணி நாங்கள் நாற்பத்தெட்டு பேர் இப்போ புறப்பட்டாச்சு. அந்த காசி யாத்திரையில புதுசாக யாருக்கும் இப்போ சேர்றதுக்கு வாய்ப்பு இல்லை. அதனால அதுக்கு அடுத்தது எப்பன்னு கேட்குறீங்க. அதுக்கு அடுத்தது கண்டிப்பாக ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு ஆகஸ்ட் மாதம் போகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. நடுவில் ரெண்டு மூணு மாதம் வெயில் காலம் இருக்குது. ஏப்ரல் மாதமே வெயில் காலம், ஆனால் கடுமையான வெயில் இருக்காது. மே ஜூன் ஜூலை வெயில் அதிகமாக இருக்கும். அதனால காசியில் போய் அந்த வெயில் காலத்தில் நம்ம கஷ்டப்படுறத நம்ம நிறுத்திட்டு நம்ம இதமான சூழ்நிலை எப்படி இருக்குதோ, காசி யாத்திரையை பொறுத்த வரைக்கும் கடுமையான மழைக்காலம், கடுமையான வெயில் காலம், கடுமையான குளிர்காலத்துல நம்ம போறதே இல்லை. அதெல்லாம் நிறுத்தியாச்சு. அதனால நம்ம வந்து காசி யாத்திரைக்கு எந்த சிரமமும் இல்லாம போகணும்னா அந்த சீதோஷ்ண நிலைகள் எப்ப கரெக்டா இருக்குங்கிறத நம்ம கால்குலேட் பண்ணி போயிட்டு வர்றது தான் புத்திசாலித்தனம். அந்த வகையில பாத்தீங்கன்னாக்கா இப்ப நம்ம ஏப்ரல் பன்னெண்டாம் தேதி புறப்படுறோம். ஏப்ரல் பன்னெண்டாம் தேதிக்கு அப்புறம் பாத்தீங்கன்னாக்கா ஆகஸ்ட் தான் வாய்ப்பு இருக்கு, நடுவுல வாய்ப்பு இல்லை. ஏன்னா மாசம் மாசம் நான் காசி யாத்திரை கூட்டிட்டு போக முடியாது. ஒரு சப் ஏஜென்ட்டை வச்சு அல்லது நீங்க போயிட்டு வாங்க அங்கே ஆள் பாத்துக்குவாங்க அதெல்லாம் கிடையாது. நானே நேர்ல வந்து கண்ணு எல்லாத்தையும் அருமையா பாதுகாப்பா கூட்டிட்டு போயிட்டு கூட்டிட்டு வந்துட்டு இருக்கிறேன். என்னோட வர்றதுக்கு தான் நேயர்கள் எல்லாருமே விரும்புறாங்க. அதனால இந்த துணை ஏஜென்ட் இதெல்லாம் கிடையாது. நானே வந்து எல்லாத்தையும் கூட்டிட்டு போறதுனால இந்த டூர் வந்து பேக்கேஜ் டூரு மிக அருமையா இருக்கும். இந்த பேக்கேஜ் டூர்ல நம்ம விலை கம்மியா கூட்டிட்டு போயிட்டு வந்துட்டு இருக்கோம். ஏற்கனவே வந்து செகண்ட் கிளாஸ் ஸ்லீப்பர்ல நம்ம ஒன்பதாயிரத்தி ஐநூறு ரூபாய்க்கு கூட்டிட்டு போயிட்டு வந்தோம். தேர்டு ஏசி அப்படின்னு எடுத்துக்கிட்டீங்கன்னாக்கா சென்னையிலேருந்து புறப்படுறவங்களுக்கு கொஞ்சம் சலுகை கட்டணம், மற்ற ஊர்லேருந்து வர்றவங்களுக்கு பதிமூணு ஐநூறு தான் இப்போ வாங்கிட்டு இருக்கேன். ஆனால் எதிர்காலத்தில் வந்து இந்த விலை வந்து சற்று உயரும். ஏன்னு கேட்டிங்கன்னா காசி அதாவது வாரணாசியில வந்து பத்து மாடி கட்டடம், புதிய கட்டிடம் நாட்டுக்கோட்டை நகரத்தார் சத்திரம் கட்டப்படுகிறது. அது பயன்பாட்டுக்கு வந்துடுச்சுன்னா அதுல பழைய சத்திரத்திலேருந்து கொஞ்சம் அதிகமா இருக்கலாம். அதாவது இந்த ஹால் வசதியை நம்ம தனியா ரூம் யாருக்குமே எப்போதுமே கிடையாது, ஹால் தான். எல்லாரும் ஹாலில் தங்குறதுனால தான் இந்த சீப் ரேட்டுக்கு நம்ம கூட்டிட்டு போக முடியுது. அதனால இந்த ஹால் வந்து அங்கே என்ன ரேட்டு, எப்படி ஏறுதா என்ன இல்லை பழைய ரேட்டாங்கிறத பொறுத்து கொஞ்சம் க வித்தியாசம் வரும். அதுவும் இல்லாமல் ரயில்வே டிக்கெட்லாம் லாஸ்ட் டைம் போனதோட இப்போ கிலோமீட்டருக்கு இவ்வளோன்னு சொல்லி ரயில்வே டிக்கெட்டும் ஏற்றிருக்காங்க. அதனால இந்த ரயில்வே டிக்கெட் அதிகம் மற்றும் புதிய நாட்டுக்கோட்டை நகரத்தார் சத்திரம் காசியில, அப்புறம் பிரைவேட் ஹால் வந்து இதுல அலகாபாத்ல, அதாவது பிரயாக்ராஜுங்கிற அலகாபாத்ல பிரைவேட் ஹால் தான் இப்ப நம்ம ரெண்டு மூணு ட்ரிப்பா போயிட்டு வந்துட்டு இருக்கோம். ஏன்னா அது வந்து சத்திரத்துல இருந்து நாட்டுக்கோட்டை சத்திரத்தை தவிர்த்து இப்ப பிரைவேட்டை நம்ம அங்கே மட்டும் கொண்டு வந்துட்டு இருக்கோம். மற்ற எல்லா ஊர்லயும் நாட்டுக்கோட்டை சத்திரம் மிக சிறப்பா இருக்கு. நம்ம நாட்டுக்கோட்டை நகரத்தார் சத்திரம் எதுக்கு விருப்பப்பட்டு போறோம் அப்படிங்கிறது, அங்கே நமக்கு தமிழ்நாடு மாதிரி ஒரு சூழ்நிலை, நல்ல சாப்பாடு, அருமையான சுட சுட தமிழ் சாப்பாடு. மற்ற பக்கம்லாம் அப்படி ஒன்றும் எதுவுமே கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு இல்லைங்க. நமக்கு வயிற்றுக்கு ஒத்துக்காது நம்மளுக்கு. அதனாலதான் நம்ம நாட்டுக்கோட்டை நகரத்தார் சத்திரத்தை நம்ம தேர்ந்தெடுக்கிறோம். ஆனா பிரயாக்ராஜ்ல நம்ம பிரைவேட்ல தங்கினாலும் தமிழக உணவு உங்களுக்கு தரப்படும். அதுவும் சுட சுட ஒரு மலையாளி அவங்க குரூப்பை வச்சு நம்ம சேர்ந்தெடுத்து அந்த சமையலை நம்ம சொல்ற சமையலை செஞ்சு கொடுப்பாங்க. அதையும் நம்ம அங்கே சாப்பிட்டுக்கலாம். இதுதான் இப்ப நம்மளோட எப்ப வர்றீங்க அப்படின்னாக்கா அடுத்தது ஆகஸ்ட் மாசம் தான். இந்த ஏப்ரல் மாதம் பன்னெண்டாம் தேதி நாங்கள் நாற்பத்தி எட்டு பேர் புறப்படுறோம். அதுக்கு வந்து எந்த விதத்திலையும் டிக்கெட்டில் ஆள் புதுசாக சேர்த்த முடியாது, வாய்ப்பு இல்லை. ஏன்னா ஒரு பஸ்ஸில் நாற்பத்தி எட்டு பேர் தான் உட்காந்து போக முடியும். நம்ம ஒரு ஊர்லேருந்து இன்னொரு ஊருக்கு போகிறதுக்கு நம்ம பஸ்ஸு தான் இப்போ ரெடி பண்ணி இருக்கிறோம். ஃபர்ஸ்ட் வந்து ஒரு ஊர்லேருந்து இன்னொரு ஊருக்கு ட்ரெயின் வச்சுருந்தோம், அதனால கொஞ்சம் சீப்பாக இருந்தது. இப்போ நம்ம பஸ்ஸு ஏசி பஸ்ஸு, அது நல்லா கோச், அற்புதமான வண்டி. லாஸ்ட் டைம் ட்ரைலர் போட்டு நம்ம பார்த்துட்டோம். அதனால அந்த பஸ்ஸோடைய செலவுகளும் இனங்களும் இருக்கிறதுனால இனிமேலுக்கு நம்ம வந்து ஒரு ரயில்வே ஸ்டேஷன்லேருந்து இன்னொரு ரயில்வே ஸ்டேஷனுக்கு வடநாட்டில் போகிறத தவிர்த்துட்டு பஸ்ஸில் தான் நம்ம ரெடி பண்ணி போகிறோம். ஏன்னு கேட்டிங்கன்னா இந்த ரயில்வே ஸ்டேஷனில் லக்கேஜை ஏற்றி இறக்கி ஒவ்வொருத்தவங்களும் ரெண்டு பேக்கு மூணு பேக்கை தூக்கிட்டு சுமக்க முடியாமல் சுமக்கிறாங்க. லிஃப்ட்டு வேலை செய்யலை அப்படின்னா நம்ம படியில தான், எக்ஸலேட்டர் வேலை செய்யலைன்னா படியில் ஏறி இறங்கணும். முதியவர்களுக்கு அது ரொம்ப சிரமப்படுறாங்கன்னு தான் நம்ம இப்போ ஒரு ஊர்லேருந்து இன்னொரு ஊருக்கு வடநாட்டில் மட்டும் நம்ம பஸ்ஸை ரெடி பண்ணியிருக்கிறோம். உதாரணத்துக்கு காசியில், அதாவது வாரணாசியிலேருந்து பிரயாக்ராஜுக்கு போகிறதுக்கு பஸ்ஸு, பிரயாக்ராஜ் அப்படிலேருந்து அயோத்தியா தாமுக்கு போகிறது பஸ்ஸு, அயோத்தியா தாம்லேருந்து கயாவுக்கு பஸ்ஸு, கயாலேருந்து சென்னைக்கு ட்ரெயின். அதாவது ரொம்ப லாங்கில் போகிறது மட்டும் ரயிலை வச்சுக்கிட்டு மீதி ஒரு ஊர்லேருந்து பக்கத்து ஊரில் வடநாட்டுக்கு உத்தரப்பிரதேசத்துலையும் சரி பீகார்லேயும் போகிறது சரி, நம்ம பஸ்ஸு வசதி ஒரே டோட்டலாக ஒரு ரவுண்டில் நம்ம பஸ்ஸில் போகிறோம். அதுவும் நல்ல வசதியான பஸ்ஸில் போகிறதுனால உங்களுக்கு அந்த சிரமம் உங்களுக்கு இருக்காது, எந்த விதத்துலையும் சிரமம் இருக்காது. அதனால இதை புரிஞ்சுக்கிட்டு அடுத்தடுத்த பயணங்களில் வர்றவங்க நம்மளுக்கு வாங்க. ஒரு சில பேர் கேட்குறாங்க, ஏங்க நீங்கள் தை மாதம் புக் பண்ணுறேன்னு சொன்னீங்க, உடனே இப்போ சீட்டு இல்லைங்கிறீங்க அப்படிங்கிறாங்க. தை மாதம் நம்ம பொங்கலுக்கு மறுநாள் நான் புக்கிங் பண்ணேன். கிட்டத்தட்ட ஒரு மணி நேரத்துக்குள்ள எல்லா சீட்டும் புக்கிங் ஆயிடுச்சு. அந்த அளவுக்கு நம்ம மேல நம்பிக்கை வைக்கிறாங்க. அந்த நம்பிக்கையை காப்பாற்றுற வகையில தான் நம்மளும் எல்லாத்துக்கும் அனைத்து பய பயணிகளுக்கும் எல்லா வசதியும் வடநாட்டில் நம்ம செஞ்சு கொடுக்குறோம். அதுக்காக நான் மூணு மாதம் நாலு மாதம் பாடுபட்டு உங்களுக்கு ட்ரெயின் புக்கிங்கு, அதே மாதிரி வடநாட்டில் நம்ம ஹால் புக்கிங்கு எல்லாமே நீட்டாக நான் செஞ்சு கொடுக்குறேன். தொடர்ந்து ஆதரவு கொடுங்க. நன்றி, வணக்கம்.